இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமாங்க, நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லைங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு இல்லைன்னு வைங்களேன், இன்னைக்கு உலகத்தில் யாருமே இன்னைக்கு சாப்பாடை தொட்டிருக்க கூட மாட்டாங்க. அப்படி இருக்கிற இடத்துல ஒரு உணவை உற்பத்தி பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நிகரானவங்க. இப்படி ஒரு நல்ல விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கொடுமை என்னன்னு தெரியுமாங்க? எப்போ வந்து நம்மளுக்கு மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ புயல் வரும்னே நம்மளால கணிக்கவே முடியாதுங்க. அப்படிதான் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறோம். என்னதான் டெக்னாலஜி வந்திருந்தாலும், என்னதான் நம்ம வந்து ஏஐ என்னென்ன மெஷின் லேர்னிங் என்ன வந்திருந்தாலும், விவசாயத்தில் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை எப்போ வரப்போகுது, எப்போ வெயில் அடிக்க போகுது, எப்போ புயல் வரப்போகுது, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். ஆனால் இதை நம்மளால கணிக்கவே முடியாது. வெயில் காலமாக தான் இருக்கும். ஆனால் எப்போ திடீர்னு மழை பெஞ்சு நம்ம விளைச்ச எல்லா பொருட்களையும் பாதிப்படைக்க போகுதுன்னு நம்மளால கணிக்கவே முடியாது. சொல்ல போனால் இப்போ தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா சைக்ளோன் ஃபெங்கல் வந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கும் மேலே விவசாய மக்களுக்கு அவங்களோட நெல்லாகட்டும் அவங்களோட கரும்பாகட்டும் இது எல்லாமே பாதிப்படைஞ்சுச்சு. இதே நீங்கள் போன வருஷம் எடுத்தீங்கன்னா மேலூர் உசிலம்பட்டி இடத்துல ஆறுநூறுக்கும் மேலே ஏக்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் அப்புறம் கரும்பு இதெல்லாம் போட்டது ஃபுல்லாமே அழிஞ்சிருச்சுங்க. அதில் கொடுமையான விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? இது ஹார்வெஸ்ட் பண்ணுறது அறுவடைக்கு கரெக்டாக இருக்கிற சமயத்தில் இந்த பிரச்சனை நடந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேம் அதே வருஷத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ராமநாதபுரம், மயிலாடுதுறை இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் மழைங்க, அதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது. அதனால நிறைய தண்ணி தேங்கி நின்று கரும்பு போட்டவங்களோ இல்லை நெல் போட்டவங்க எல்லாத்துக்கும் வேரழுகளோ இல்லை தண்ணி தேங்கி நின்னதுனால அவங்களோட விளைச்சலே எல்லாமே ஃபுல்லாக பாதிப்படைஞ்சுங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது விவசாயிங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். நம்ம என்னதான் மக்களுக்கு வேண்டி நம்ம நல்லது செஞ்சாலும் வானிலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே நல்லது செய்யறதே இல்லை. எப்போ எப்போ மாற்றம் வரும்னே நம்மளால சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் நான் இன்னைக்கு ஒரு திட்டத்தை பற்றி சொல்ல போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணுறது மூலியமா நீங்கள் விளைக்கிற இந்த விளைச்சலெல்லாம் நம்ம எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்னு பற்றி தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த காப்பீட்டு திட்டம் ஆரம்பிச்சாங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய பயிர் காப்பீட்டு திட்டங்க. இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் வந்து ஒரு இன்சூரன்ஸுங்க. இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை நான் காசு போடுறதுனால அதுலேருந்து மணி பேக் கேரண்டி அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்க வேண்டாம். உங்களோட பயிரை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க, காப்பீட்டு பண்ணி வைக்கிறீங்க. இதுதான் இந்த இன்சூரன்ஸோட ஒரு பெனிஃபிட்டுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பயிரை வந்து பாதுகாக்கிறதாங்க. சொல்ல போனால் இது பயிர் காப்பீட்டு திட்டம்னு நம்ம சொல்றோம், ஆனால் இழப்பீடு திட்டம்னு நம்ம சொல்லாங்க. நம்மளோட பயிர்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ண போறது இல்லை. ஏதாச்சும் டிசீஸ் வந்துருச்சுன்னா நம்ம அதை வந்து மருந்து அடிச்சோ அந்த மாதிரி நம்ம ப்ரொடெக்ட் பண்ண போறது இல்லை. ஆனால் இப்போ சப்போஸ் திடீர்னு நம்மளுக்கு கனமழை பெய்யுது, இல்லை எங்கேயாச்சும் இருந்த டிசீஸ் எல்லாம் வருது அப்படின்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. அப்போ நம்மளுக்கு வந்து ஒன்று விளைச்சல்ல நம்மளுக்கு வந்து பாதிப்படைவும், இல்லைன்னா மொத்தமாவே நம்மளோட பயிர் அழிஞ்சிரும். நம்மளுக்கு அந்த இழப்பீடு இருக்குல்லங்க, அதோட அமௌண்ட் நம்மளுக்கு இந்த இன்சூரன்ஸ் மூலியமா நம்மளுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த இன்சூரன்ஸ் கட்டுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்பீங்க. ஒன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட்ல இருந்தே இவங்க வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. பிரீமியம்ங்க நான் சொல்றது வந்து இவங்க மூலியமாக நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். அப்புறம் எஸ்எம்எஸ் மூலியமாக உங்களுக்கு அலர்ட்டும் எல்லாமே தருவாங்க. அப்புறம் நான் வந்து ரெண்டு ரெண்டு நம்பர் இங்கே தந்திருப்பேன் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பாட் நம்பரு. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று இங்கே இருக்கும், ஹெல்ப்லைன் நம்பர் நம்ம சொல்லுவோம். அந்த நம்பரையும் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன் பாருங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பர் மூலியமாக அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், இல்லை டேரெக்டாக கால் மூலியமாகவும் நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும். இந்த இன்சூரன்ஸோட ப்ரீமியம் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதை மூணு விதமாக நம்ம பிரிக்கிறாங்க இதுக்குள்ள. ஸோ ஒன்று வந்து கரீஃப், இன்னொன்று வந்து ரபி, அப்புறம் இன்னொன்று ஜெயிதுன்னு சொல்லி மூணாக பிரிக்கிறாங்க. பொதுவாக இதை நம்ம சிம்பிள் டேர்மில் எடுத்துக்கணும்னா மழைக்காலம்னு எடுத்துக்குவோம், அப்புறம் பனிக்காலம் எடுத்துக்குவோம், இன்னொன்று வெயில் காலம். இதை தான் நம்ம வந்து கரீஃப்னா மழைக்காலம், அப்புறம் ரபினா பனிக்காலம், இன்னொன்று வந்து ஜெயிதுனா ஸோ இது வெயில் காலத்தை தான் நம்ம இப்படி எடுத்துக்குவோம். பொதுவாக நம்ம இந்த மழை காலத்துலலாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதிக தண்ணி தேவைப்படுற பயிர்களை தான் விதைப்போம். நெல் விதைப்போம், கரும்பு, இது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவை. அந்த சமயத்துல தான் மழையும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி வரும். இதோட ப்ரீமியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்ல அவங்க தராங்க. ரெண்டு பர்சன்ட் ப்ரீமியம்னா அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நீங்க நெல் விளைக்கிறீங்க, அதுக்கு வந்து நீங்க ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க நாலு லட்ச ரூபா செலவு பண்றீங்க. நாலு லட்ச ரூபால ரெண்டு பர்சன்ட் ப்ரீமியம்னா எட்டாயிரம் ரூபா கிட்ட ஆகுதுங்க. ஸோ இதே தான் நீங்க ப்ரீமியம் தொகையா கட்டுவீங்க. சப்போஸ் நம்மளுக்கு ஏதாச்சும் ஃபியூச்சர் வானிலைனால ஏதாச்சும் மாற்றம் ஆகி நம்ம பயிர்களுக்கு பாதிப்படையுதோ, இல்லை அறுவடை பண்ணும்போது நம்ம ஈல்ல ஏதாச்சும் குறைவு ஏற்படுதோ, நீங்க தாராளமா இந்த ப்ரீமியம் வந்து உங்களால கிளைம் பண்ணிக்க முடியும். ரபி சீசன்ல பாத்தீங்கன்னா நார்த் சைடு கோதுமை, கடுகு இதெல்லாம் இருக்குல்லங்க, இதெல்லாம் வந்து அந்த சமயத்துல போடுவாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அதை தவிர்த்து இந்த சம்மர்லாம் வருது இல்லைங்க, இப்போ நீங்கள் தர்பூசணி போடுவீங்க, வெள்ளரிக்காய் போடுவீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் வரும், வெயில் காலத்தில். இதோட ப்ரீமியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க. ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன்லேயே ஒரு லிங்க் நான் வந்து தந்திருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தந்திருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட போய்க்கலாம்.
ஸோ இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் ஃபோன் இருந்தாலும் பண்ண முடியுங்க, இல்லை உங்கள்கிட்ட லேப்டாப் இருந்தாலும் பண்ண முடியும். நான் இப்போதைக்கு லேப்டாப்பில் பண்ணுறேன். ஸோ நான் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறேனோ அதே நீங்கள் ஃபோன்லேயே பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்க தந்திருந்த லிங்க்கை தான் நான் டைப் பண்ண போகிறேன். அது என்னென்னா P M F B Y dot G O V dot in. So இதை நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சர்ச் பாரில் ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கும். Pradhan Mantri Fasal Bima Yojana crop இன்சூரன்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மர் கார்னர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ரெண்டு கேள்வி கேட்குது. லாகின் ஃபார் ஃபார்மரா இல்லை கெஸ்ட் ஃபார்மரான்னு கேட்குது. நீங்கள் கெஸ்ட் ஃபார்மருன்னு கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு
ஸோ இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க, லோனி நான் லோனின்னு இருக்குது. லோனினா உங்களுக்கு பொதுவாக சொல்ல போனால் லோன் எடுத்தவங்க இப்போ இந்த இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஒரு பயிர் போட்டிருக்கீங்க, அந்த பயிருக்கு வந்து நாலு லட்ச ரூபா செலவாகுதுன்னா அந்த நாலு லட்ச ரூபாயும் பேங்க்கிட்டேருந்து வாங்குறவங்க தான் லோனின்பாங்க. ஆனால் நான் லோனின்னு பார்த்தீங்கன்னா என் கையிலேருந்தே தான் நான் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா அவங்க வந்து நான் லோனின்பாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் லோனிக்கு தாங்க நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அவங்கனால தான் இது மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் லோனியாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தீங்களோ அவங்கள நீங்கள் போய் தொடர்பு செய்யணுங்க, எனக்கு இந்த இன்சூரன்ஸ் வேணும்னு. சரிங்களா?
ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணணும். நான் அப்படியே ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணுறேன். நேமுக்கு வந்து நான் சங்கிராம் என்னோடய பேரை ஆட் பண்ணிக்கிறேன். பாஸ்புக் நேம் வந்து உங்களோட பேங்க்கோட பாஸ்புக் நேம் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்புறம் ரிலேஷன்ஷிப் கேட்குது. எஸ்ஓ DO W சிஓன்னா இது மீனிங் என்னென்னா son of, daughter of, wife of, care of அப்படின்னு இருக்கும். சன் ஆஃப்னா இப்போ நான் ஒரு பையனாக இருக்கேன்னா உங்கள் அப்பாவோட பேரை ஃபில் பண்ணுறது. நீங்கள் வந்து ஒரு பொண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட பேரை ஃபில் பண்ணுங்கள். இல்லை ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்டோட பேரை ஃபில் பண்ணுங்கள். கேர் ஆஃபாக இருந்துச்சுன்னா யார் உங்களை கேர் பண்ணுறாங்களோ அவங்களோட நேம் ஃபில் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் வந்து சன் ஆஃப்னு போட்டு நான் வந்து என்னோடய டீட்டெயிலை இங்கே எங்கள் அப்பாவோட பேர் இங்கே ஆட் பண்ணுறேன். அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிடுங்க. உங்கள் ஏஜை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி முடித்தோடனே கேஸ்ட் கேட்டகரி இருக்கும். இதில் உங்களோடது ஏதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணுங்கள். ஃபார்மர் டைப்புன்னு கேட்கும். ஸ்மாலு, மார்ஜினல், அதர்ஸ்ன்னு இருக்கும். ஸ்மால்னால் இப்போ நீங்கள் ரெண்டரை ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்மால் ஆட் பண்ணுங்கள். ரெண்டரை ஏக்கருக்குள்ளே வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் மார்ஜினல்னு ஆட் பண்ணுங்கள். அஞ்சரை ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா அதர்ஸ்ன்னு ஆட் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். நான் ஸ்மாலுன்னே போட்டு பண்ணுறேன். ஓனரு, டென்னண்ட்டு, ஷேர் க்ராப்பருன்னு இருக்கும். ஓனருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்களே நீங்கள் தான் அந்த இடத்துக்கு ஓனரு, ஃபார்ம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஓனருன்னு இருக்கும். டென்னன்னா இப்போ குத்தகைக்கு எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி. ஷேர் க்ராப்பர்ஸ்னால் நீங்கள் குத்தகை எடுத்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு ரெண்ட் தராமல் அதுலேருந்து விளைவிக்கிற பொருளை தான் நீங்கள் வந்து ஒரு பர்சன்டேஜாக தர மாதிரி. அடுத்தது உங்கள் ஸ்டேட்டை ஃபில் பண்ணுங்கள், டிஸ்ட்ரிக்டை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு சப் டிஸ்ட்ரிக்ட்னு கேட்கும். அதுக்குள்ளே உங்களோட இதுன்னு ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ இப்போதைக்கு நான் வந்து இங்கே தகுந்த மாதிரி நான் ஆப்ஷன்ஸை சும்மா சூஸ் பண்ணிக்கிறேன். பட் இது உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் அட்ரஸ் இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட பின்கோடை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு ஐடி டைப் கேட்கும், யூஐடின்னு கேட்கும். நீங்கள் உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணுங்கள். உங்கள் ஆதார் கார்டு நம்பர் வந்து வெரிஃபை கொடுக்கும்போது எந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோடு வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் ஐஎஃப்எஸ்சி கோடு கேட்கும். ஸோ உங்களுக்கு ஐஎஃப்எஸ்சி கோடு இருந்துச்சுன்னா இப்போ பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் எடுத்திங்கன்னா அதில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்து இங்கே ஃபில் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நோன் கொடுத்து உங்களோட ஸ்டேட்டை கிளிக் பண்ணி ஸ்டேட்டை சூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு பேங்க் நேம் கொடுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு பிரான்ச் நேமு இதெல்லாம் கேட்கும். உங்கள் அக்கௌண்ட் நம்பரை வந்து ரெண்டு டைம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயும் இங்கேயும் ஃபில் பண்ணிக்கோங்க கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேண்டி. பண்ணிவிட்டு உங்களோட கேப்சா கொடுத்துட்டு க்ரியேட் யூசருன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா
உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கிடைக்கும். இந்த நம்பரை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கல்ல, இதை ட்ராக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் இது எல்லாமே அப்ளை பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ வெயில் காலத்தில் திடீர்னு கனமழை பெஞ்சு என்னோட பயிர் ஃபுல்லாமே பாதிப்படைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம்? இன்சூரன்ஸ்க்கு அப்ளை பண்ணும் போது இவங்க ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று மிட் சீசன் கலாமிட்டின்பாங்க, இன்னொன்று மிட் சீசன் அட்வைசிட்டின்பாங்க. இந்த கலாமிட்டினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டோ இல்லை புயலோ இல்லை கனமழைனால ஒரு லோக்கல் ஏரியாவில் இருக்கிற
விவசாயிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் இந்த பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அவங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதையும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், இல்லையா டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமாக அவங்களுக்கு கால் பண்ணி ரிப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்கிட்டையும் போய் நீங்கள் இதை மாதிரி ஒரு ரிப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பொதுவாக ஸ்டேட் கவர்மெண்ட்டே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எங்கள் ஸ்டேட்டில் நடந்திருக்குன்னு சொல்லி இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அவங்களே ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ரிப்போர்ட் பண்ணோடனே அவங்க நம்ம இடத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க, என்ன நடந்திருக்குது, எதனால் நடந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு ஸோ இந்த நிகழ்வு வந்து அவங்க எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே உங்களுக்கு இழப்பீடு இருந்துச்சோ அந்த தொகையை வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அவங்க போட்டுருவாங்க. இதே நீங்கள் அட்வர்சிட்டினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் எப்பயாச்சும் வரும். இந்த பயிர்களுக்கெல்லாம் வெயில் அடிச்சிட்டு இருக்க சமயத்தில் மழை பெஞ்சு நம்மளோட இப்போ தான் நீங்கள் நெல் விதைச்சிருக்கீங்கன்னா அது பாதிப்படையலாம், இல்லை அறுவடைக்கு இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு ஈல்டில் பாதிப்படையலாம். இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஈல்டு கம்மியாகும், அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு மணியும் லாஸ் ஆகுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ரிப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரே அங்கே இருக்கிற எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களே என்னென்னா மோஸ்ட்லி இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அவங்க சொல்லிடுவாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதே ப்ராசஸ் தாங்க, அவங்க வருவாங்க, உங்கள் இடத்த பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு அவங்க அட்வான்ஸாக உங்களுக்கு இழப்பீடு தொகையை தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ப்ராசஸ் பார்ப்பாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் உங்களுக்கு ஈல்டு இருந்துச்சு, அது இப்போ எப்படி கம்மியாக இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களோட இன்னி எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிற அந்த இழப்பீடு தொகையை அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ராசஸ் நடக்கும். இன்னொரு விஷயங்க, உங்கள் இடத்துல ஃப்ளட்டோ இல்லை சைக்ளோனோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா, டிசீஸ்னாலேயோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளைம் ஆகாதுங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்ளை ஆகிருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த இன்சூரன்ஸ்குள்ளே கவர்ட் ஆவீங்க. ஸோ இதை எப்பயுமே பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லணும்னு பார்க்குறேங்க. இது வந்து ரெண்டு பேத்துக்கு சொல்கிறேன், லோன் எடுத்தவங்களுக்கும் லோன் எடுக்காதவங்களுக்கும் நான் ரெண்டு பேத்துக்கும் சொல்கிறேன். இன்சூரன்ஸ் பண்ணும்போது நான் இன்னைக்கு தர்பூசணி போட்டிருக்கேன்னா அதுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பனி காலத்துக்கு நீங்கள் வேறு பயிர் போட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து தாங்க ஆகணும். ஸோ நீங்கள் போன டைமே நான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறேன் அதே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அதில் நீங்கள் கிராப் டைப் செலக்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தர்பூசணி செலக்ட் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து கத்திரிக்காயோ இல்லை தக்காளியோ ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த கிராப்பை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா இது கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகுங்க. நீங்கள் அதுக்கு போட்டுட்டு நாங்கள் இதுக்கு எப்படிங்க கிளைம் வாங்க முடியும் அப்படின்னு மாதிரி அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதே நீங்கள் வந்து லோன் எடுத்தவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேங்க்குக்கு போங்க. நீங்கள் கண்டிப்பாக எதுக்காச்சும் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த இந்த அப்டேட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் ஒரு வருஷக்குன்னு சொல்லி எடுத்திருப்பீங்க இன்சூரன்ஸ் எப்பயாச்சும். அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக பயிர் மாற்றுவீங்க. ஆனால் நீங்கள் அங்கே கொடுக்கும் போது ஒரே ஒரு பயிர் டைப் தான் கொடுத்துருப்பீங்க. நான் வந்து தக்காளி தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தான் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் இங்கே கத்திரிக்காய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் கவர் ஆகாதுங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் பயிரில் வந்து இந்த காலத்தோட விளைச்சல் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது கம்மியாயிருச்சான்னு கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ அப்படி க அப்படி அவங்களுக்கும் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும்
இருக்கிற அந்த இழப்பீடு இருக்குல்லங்க, உங்களுக்கு வந்து காசாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாங்க. இப்படி தாங்க இந்த இன்சூரன்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, வண்டிக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, டிராக்டருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ ஏன் உங்கள் பயிருக்கு மட்டும் நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க? நீங்கள் அந்த மூணு மாதம் இல்லை நாலு மாதம் அந்த பயிர்களுக்கு நீங்கள் மழை வெயில் பார்க்காம நீங்கள் வேலை செய்கிறீங்க. சப்போஸ் வெயில் அடிச்சிட்டு இருக்கிற இடத்துல திடீர்னு கனமழை பெஞ்சு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சது என்ன ஆகுங்க? அந்த விளைச்சல்ல இருந்து வர காசுல தான் உங்களோட வாழ்வாதாரமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் எவ்வளவோ விஷயம் நாட்டுக்கு வேண்டி மக்களுக்கு வேண்டி நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு இன்சூரன்ஸும் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காமல் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாங்க. உங்களுக்கு தான் தெரியும், வானிலை மாற்றம்லாம் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக நடக்குது. வெயில் காலத்தில் நம்மளுக்கு மழை பெய்யுது, மழை காலத்தில் நம்மளுக்கு வெயில் அடிக்குது. ஸோ நம்மளால் எதையுமே கணிக்க முடியாது. கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சமயத்தில் கண்டிப்பாக உதவுங்க. அதுதான் இன்சூரன்ஸு. இனி நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டாங்க எந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னு. நீங்கள் இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து வரதவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனான்னு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கிறேன். இது வந்து யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணுமோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு காப்பீட்டு திட்டத்துக்கு அப்ளை பண்ணி வைங்க. எல்லாருமே செக்யூர்டாக இருப்போம். ஃப்யூச்சரும் நம்மளுக்கு செக்யூர்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.